ஜோதிடத்துல பதினோராவது ராசியா வரக்கூடியது இந்த கும்பராசி. சனி பகவானால் ஆளக்கூடியது கும்பராசியை சேர்ந்தவங்க. நீங்க எல்லா விஷயத்திலுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. எதையும் சரியா புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் பெரிய முடிவுகளையும் எடுப்பீங்க. இது காற்று ராசி அப்படிங்கிறதுனால ஒரே மனநிலைமையில நீங்க இருக்க மாட்டீங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் அமையக்கூடிய ஆஹ் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவானால் ஆளக்கூடியது கும்பராசி அப்படிங்கிறதுனால நிலையற்ற மனநிலைமை உங்ககிட்ட இருக்கும். இருந்தாலுமே நீங்க உங்களோட குடும்பம் மற்றும் பணியிடத்துல ஓரளவுக்கு ஆளுமை திறன் கொண்ட நபர்களா இருப்பீங்க. உங்ககிட்ட கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை ரொம்பவுமே அதிகமா இருக்கும். நீதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்துல எல்லாமே சரியா நடந்துப்பீங்க. எந்த ஒரு அநியாயத்தையுமே உங்களால பொறுத்து கொள்ள முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்தணும் அப்படின்னு நீங்க விரும்புவீங்க. தங்களுடைய பொருட்களை ரொம்பவுமே கவனமா வச்சுப்பீங்க. நீங்க ரொம்பவுமே அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படுவீங்க எல்லா விஷயத்திலுமே. கும்பராசியை சேர்ந்தவங்க எதையுமே ஆழமா சிந்தித்து செயலாற்றக்கூடியவங்க. ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகமா இருக்கும். மற்றவங்களை நேசமா நடத்துவீங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய உங்களோட கருணை உணர்வு அதிகமா இருக்கும். பேராசை அப்படிங்கிறது அதிகமா கும்பராசி அன்பர்களுக்கு இருக்காது. மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே உதவுவதற்கு தயாரா இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை தத்துவம் உணர்ந்து செயல்படுறவங்க தான் கும்பராசியை சேர்ந்தவங்க. புத்தகம் வாசிக்கிறது, எழுதுறது எல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். உங்களோட லட்சியத்தன்மை எல்லாரோட பாராட்டப்படும் வகையில் இருக்கும். உங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நீங்க ரொம்பவும் முன்னேற்பாடெல்லாம் செய்வீங்க. கும்பராசிக்காரங்கிட்ட எந்த ஒரு வேலையை கொடுத்தாலுமே அப்படியே பிச்சு பிசுறாம கரெக்டா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சனியின் தாக்கமா அதிகமா இந்த ராசியில் இருக்கிறதுனால நீதித்துறையில நீதிபதிகளாகவும் ஆசிரியர் ஆராய்ச்சியாளர்களாகவும் வணிகஸ்தர்களாகவும் நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட பொறுப்புகள்ல சிறப்பா செயல்படுவீங்க. உங்களோட துறைகள்ல உயரதிகாரிகளா விளங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது மட்டும் இல்லாம சிறந்த ஒரு ஆலோசகரா செயல்படுவாங்க. பணியிடத்துல குழு தலைவரா இருந்தீங்கனாலும் மேலாளரா இருந்தாலுமே நிறைய திறமையோடு செயல்பட்டு பல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு ராசி இந்த கும்பம் ராசியை சேர்ந்தது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படி இருக்கிறத பார்த்துடலாமா? கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எச்சரிக்கை அந்த விஷயத்துல இருக்கணும் அப்படிங்கிறத விரிவா இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இப்ப இந்த மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாக போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடைபெற்றுடுச்சு. அது அதே போல அன்னையிலிருந்து மே பதினெட்டு வரைக்குமே ராகுகேது பயிற்சி நடைபெறுகிற காலகட்டமா இந்த மாதம் இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். சனி ராகுவின் சேர்க்கையால பல அதிர்ச்சியான விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அமையும். ஏப்ரல் மாதத்தில் கும்பராசிக்காரங்க பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்ன மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம்.
முன்பு சொன்னது போலதாங்க கும்பராசி அன்பர்கள் புத்தி கூர்மை கொண்டவங்களா இருப்பீங்க. இந்த மாதம் தொடக்கத்தில் சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கு. உங்களோட ராசியில இருந்த சனி விலகி மீனத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். ஜென்ம ராசியில உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல பயன்கள் கிடைக்க போகுது. வேலை வாய்ப்பில் இருந்த தடைகள் நீங்கி எதிர்பார்த்தபடியான வேலை அமைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். மன கவலைகள் நீங்கும். தனஸ்தானம் வலுவடையும். உங்கள் இரண்டாவது ஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் கூட்டு சேர்க்கை நடைபெறும். உங்கள் ராசி அதிபதி சனி உங்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன், சப்தாமதி சூரியன், பஞ்சமாவதி புதன் மற்றும் ராகுவோடு இருக்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும், சம்பள உயர்வு கிடைக்கும், மன கவலைகள் நீங்கும், தனஸ்தானம் வலுப்பெற்று இருக்கும். உங்களின் இரண்டாவது ஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் கூட்டு சேர்க்கையுமே நடைபெற இருக்கு. உங்கள் ராசி அதிபதி சனி உங்களுக்கு யோகாதிபதியான சுக்கிரன், சப்தாதிபதியான சூரியன், பஞ்சமாவதி புதன் மற்றும் ராகு இவங்க எல்லாமே ஒரு சேர இருக்காங்க. இந்த அமைப்புகளை நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். கடன் சுமை ஓரளவுக்கு குறைந்து காணப்படும். குடும்பத்துக்கே பல வகையில வருவாய் கிடைக்கும். எதிர்பார்க்காத வகையில் வருமானம் உண்டாகும். முதலீடுகள் லாபத்தை கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சம்பளத்தோடு வேலை வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. இதனால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமண தடையால் கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமண முயற்சிகள் நல்ல ஒரு செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும். எதிர்பார்த்தபடியே நல்ல வரன் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் முக்கியமானது குரு மற்றும் சுக்கிரன் இரண்டுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. நல்ல பலன்களை கொடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நீண்ட காலமா வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு தடைகள் எல்லாம் மறைஞ்சு ஒரு புதுவித நல்ல ஒரு வாழ்க்கை மற்றும் அமைப்பு உண்டாகும். இந்த மாதம் அந்த தடை விலகுது. ஏகப்பட்ட தடை, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே பின்னடைவு, என்னடாது வாழ்க்கை அப்படின்னு நிறைய குழம்பிருப்பீங்க, நிறைய தடைகளையுமே கண்டிருப்பீங்க. அதுல எல்லாம் பட்ட பாடங்களுக்கு இப்போ நீங்க அதுல இருந்து நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு செயலாற்றினாலே போதும். மனசுல நினைச்சபடி சொத்து வாங்குவதற்கும் யோகம் உண்டாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது பல கடன்களை முழுவதும் அடைச்சிட்டு பெரிய வீடு வாங்குவதற்கான சிந்தனை வரும். அதற்கான முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் கூட சொல்லலாம். நகை, ஆடை, ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மனதுக்கு பிடிச்சத பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இரண்டாம் இடத்தில் சூரியன் சனி கிரகத்தின் சேர்க்கையால் இந்த காலகட்டத்தில் உங்களின் நிர்வாக திறமை நன்கு வெளிப்பட்டு காணப்படும். சமூகத்தில் பதவி உயர்வு, மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும்.
தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இறங்கிய காரியங்களில் எல்லாமே இனி உங்களுக்கு வெற்றி தாங்க. வாழ்க்கை துணையுடனான மன கசப்புகள் நீங்கி அந்யூன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் பெருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வார்த்தைகளை மட்டும் சற்று கவனமா இருக்கிறது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தா பங்குனி உத்திரம் தினத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வருவதால் நல்ல பயன்களையும் பெற முடியும் உங்களால். இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவிட்டம். இந்த மாதம் வீண் சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் திருமணமான தம்பதிகளுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வீட்டின் நிலையை அறிந்து செயல்படுவாங்க. பெற்றோர் உடல் நல்ல கவனமா இருக்கணும். தாய் மாமன் வழியில் அனுகூலம் பிறக்கும். சதயம் நட்சத்திரக்காரருக்கு இந்த மாதம் முழுவதுமே உழைப்பதற்கு உரிய நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். தனியார் பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான வேலை பளு வர மாதிரி தான் இருக்கு. பங்குதாரர்களிடம் ரொம்பவுமே கவனமா நீங்க பேசணும். புதிதாக தொழில் தொடங்க நீங்க போடக்கூடிய திட்டம் கொஞ்சம் தள்ளி போகும். குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே அமைதியா தாங்க நீங்க போகணும். புரட்டாதி ஒன்று மற்றும் இரண்டாம் மூன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் சந்தான பாக்கியம் கிட்ட நீண்ட காலமா தடைபட்டிருந்து வந்த யோகம் இப்போ உங்களுக்கு உண்டாகுது. சந்தான பாக்கியமும் கிடைக்கும். நீண்ட நாளா தடைபட்டு வந்த திருமணமே கைகூடும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் வந்து சேருவாங்க. இளைஞர்களுக்கு தகுதியான பதவி உயர்வு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்துட்டு பெயரும் புகழும் அடையக்கூடிய மேன்மை உண்டாக போகுது. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில சிவபெருமான் ஆலயம் சென்று சிவன் கோவிலை ஒன்பது முறை வலம் வந்து சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் இன்னுமே பல நன்மைகளை நீங்க பெற முடியும். அது மட்டும் இல்லாம நவகிரகத்திற்கு நெய் விளக்கு ஏற்றி மூன்று முறை வலம் வந்து உங்களுடைய முழுமையான பிரார்த்தனையுமே சொல்லி இறைவனை வழிபடுவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தையுமே காண முடியும். எந்த ஒரு பின்னடைவும் இல்லாம உங்களோட மகிழ்ச்சியை வலை மகிழ்ச்சி நிறைந்ததா உங்களால கொண்டு செல்ல முடியும். அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தா திங்கள், வியாழன் ரெண்டுமே அதிர்ஷ்ட கிழமைகளா அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தா நாலு, ஐந்து இந்த ரெண்டு நாட்களுமே அதிர்ஷ்ட கிழமைகளா இருக்கு. சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்று, பன்னிரெண்டு. அன்றைய தினம் மட்டும் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்க எல்லா செயல்களையுமே ஈடுபடுறது நல்லது. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் கிடைக்கப்பெற்று நீங்க நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக நாங்கள் செஞ்சுக்கிறோம்.
அதே போல சந்திராஷ்டம தினங்கள்ல ரொம்பவுமே கவனமாகவும் உங்களோட எல்லா செயல்களுமே தீவிரமாகவும் அர்ப்பணிப்போடும் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. முன்னெச்சரிக்கையா நடக்கிறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே தயங்காம நீங்க சாமி கிட்ட கோரிக்கையை வச்சீங்கன்னா கூடிய விரைவில் அது நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கிறவங்க ரிஷபராசி சேர்ந்தவங்களா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயன்பெறும் வகையில இந்த பதிவு அமையும். ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது கும்பராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.